டிரான்ஸ்ஃபார்மரில் கை வச்சாங்கன்னு தான் நினைக்கிறோம். யாருக்கு பாதிப்பு என்றால் Modi சர்க்காருக்கும் ஈடிக்கும் தான் பாதிப்பு. தொடக்கூடாத இடத்த தொட்டுட்டோம், தொட்டதுனால அவங்க ஒரு பெரிய செட்பேக் ஆயிடுச்சு.
ஆ
இப்போ திரும்ப எப்படியாவது சரி பண்ண வேண்டும். ஒரு காழ்ப்புணர்ச்சி இப்போ ஈடிக்கு Modi க்கு எப்படி வந்து திமுக ஆட்சி மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கோ அதே மாதிரி ஈடிக்கு மாண்புமிகு அமைச்சர் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது.
இருக்கோம்.
ஒரு சேலஞ்சிங்காக வந்து அமைச்சர் இருக்கார்.
ஆ ஆ நீங்கள் ஒவ்வொரு டைமும் ஒருத்தவங்க மேலே ஃபைல் பண்ணுறீங்க, பட் ப்ராப்பரான ஆதாரத்தை உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இடியை செருப்பால் அடித்த மாதிரி உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கு.
நான் ஒன்றும் பண்ணல, நான் தப்பு பண்ணல,
ஆ
நீங்கள் நாலாவது மாதம் கண்டுபிடிச்சில, ஏழாவது மாதம் ரிசல்ட் வர வரைக்கும் ஏன் வெயிட் பண்ண?
ஆ அப்பயே சப்மிட் பண்ணியிருக்கணும்ல.
உனக்கு பிரச்சனை இருக்குன்னா நீ என்ன பண்ணியிருக்கணும்? ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி நீ வந்து ஸ்டே வாங்கியிருக்கணும். நீ வந்து அப்போ டிஜிபிக்கு அனுப்பி இது மாதிரி முறைகேடு நடந்திருக்கு, இந்த ரிசல்ட்டை வெளியிடாதீங்க, பணி நியமன ஆணை வழங்காதீங்கன்னு சொல்லியிருக்கலாம் மாட்டாமா?
ஆ நடந்திருக்கு. ம்
எந்த ஒரு யாருமே அப்ஜெக்ஷன் சொல்லலை. இப்போ இதை யாரை தூக்கிட்டு துடி துடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா Annamalai தான் வந்து துடிச்சுக்கிட்டு இருக்காரு. இ டிஜிபி கொடுத்த கடிதத்தின் ஒரு பாதி வெளிவந்ததுக்கான காரணமும் Annamalai யாகத்தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக ஆட்சியில் பொறுப்புக்கு வந்தால், வெற்றி பெற்றால் கண்டிப்பாக வெற்றி பெறும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
பெரும்
வருங்காலத்திலும் எந்த காலத்திலும் தாமரை தமிழகத்தில் மலரவே மலராதுன்ற ஒரு அச்சம் Annamalai க்கு இருக்கிறதுனால தான் அவர் இந்த மாதிரி செயல்பாடுகளை பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு காலகட்டத்திலும் தேர்தல் காலகட்டத்திலும் திமுக மீது ஒரு அவதூறை தொடர்ந்து கட்டமைத்து கொண்டு வரி வந்துகிட்டே இருக்கிறார். பைத்தியமாயா நீ அழிச்சுக்கிறாப்ல.
ஆ
அதே மாதிரி இந்த இடி கேஸை திரும்ப கோர்ட்டு உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணதுக்கு அப்புறம் ஒரிஜினல் சாட்டை எடுத்து இந்த தடவை போன தடவை மாதிரி போலீஸ் சாட்டையெல்லாம் கிடையாது.
நூல் சாட்டை நூல் சாட்டை
இந்த தடவை நம்ம தகவல் தொழில்நுட்ப பணி சார்பில் வந்து ஒரு ஒரிஜினல் நூல் சாட்டையை, சாரி நூல் சாட்டை இல்லை, நம்ம ஒரிஜினல் சாட்டையை வாங்கி கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறோம்.
சாட்டை
நம்ம முன்னாடி அவர் அடிச்சுக்கிறாரு, நம்ம வீடியோ எடுக்கிறோம்.
இல்லை அவர் வந்துட்டு. மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் கோவிந்த்.
அண்ணே, என்னதான் சொல்ல வராங்க இந்த இடி?
இடி வழக்கம் போல் தேர்தல் தேர்தல் அப்போ வர்றவங்க தான். அதே மாதிரி கரெக்டாக இந்த தேர்தலையும் வந்துட்டாங்க. ஆனால் தேர்ந்தெடுத்த இடம்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மரில் கை வச்சுட்டாங்கன்னு தான் நினைக்கிறோம்.
ஆ
பாதிப்பு யாருக்குன்னா மாண்புமிகு அமைச்சருக்கு இல்லை, கழக அரசுக்கு இல்லை, திராவிட மாடல் அரசுக்கு இல்லை, திமுக ஆட்சிக்கு இல்லை.
இடிக்கு. ஆ
யாருக்கு பாதிப்பு என்றால் Modi சர்க்காருக்கும் ஈடிக்கும் தான் பாதிப்பு.
அவங்க ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி ஒரு ரைடு கொடுத்து பயமுறுத்த பார்க்குறாங்களா?
கண்டிப்பாக மிரட்டி பார்க்குறாங்க, பயமுறுத்த பார்க்குறாங்கன்னா இது காலா கில்லா.
ஆ
கே என் நேருவோட கோட்டை, மலைக்கோட்டை மாமன்னர். அவர் ஒரு பெரிய அரசியல் ஜாமவான். எண்பத்தி ஒம்போதுலேருந்து தொடர்ச்சியாக ஜெயிச்சு வெற்றி பெற்று அமைச்சராகி ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு இன்னைக்கு திருச்சியில் டெல்டா மண்டலத்தை அசைக்க முடியாத வெற்றிக்கு நாற்பத்தோரு தொகுதியும் நாற்பத்தோரு தொகுதியும் வென்றெடுக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகரான முக்கிய அமைச்சராக பார்க்கப்படக்கூடிய நபர். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அது போல் டெல்டா எப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலையும் நாற்பத்தி நாலு தொகுதிக்கு நாற்பது தொகுதி வென்று டெல்டா மண்டலம் எப்படி வந்து தேர்தலுக்கு திமுக ஆட்சி அமையிறதுக்கு அடித்தளமாக இருந்துச்சோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையும் அடித்தளமாக இருக்கிறதுல எந்த மாற்றமும் இருக்க போகிறதில்ல. அதனால் அந்த மாற்றம் நடந்துடக்கூடாது, டெல்டாவில் இவ்வளோ ஜெயிச்சிடக்கூடாது, அமைச்சர் மீது ஒரு களங்கம் ஏற்படுத்த வேண்டும், திமுக அரசு மீது ஒரு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட இடி இந்த மாதிரி ஒரு வேலைகளை செஞ்சிட்டு இருக்கு.
ஆக்சுவலாக அவங்க வந்துட்டு இந்த கேஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்துட்டு இப்படி நடக்கலை, இந்த மாதிரி ஒரு முறைகேடு நடக்கலை அப்படின்றத சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு ரிலீஸ் பண்ணிச்சு. மீண்டும் மீண்டும் தூசி தட்டி அமைச்சர் அவர்கள் பேரை கலங்கப்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்துக்காக இடி இந்த வேலையை செய்யுது.
இல்லை, ஒன்றும் இல்லை. போன வருஷம் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நவம்பர் மாதம் வந்து இந்த தேர்வு வந்து ரிசல்ட் வெளிவருது. இந்த வருஷம் ஏழாவது மா நாலாவது மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு மாண்புமிகு அமைச்சர் வீட்டில் ரைடு பண்ணுறாங்க.
ரைடு நடக்குது.
இடி எதுக்கு ரைடு பண்ணுறாங்கன்னா, வேற ஒரு கேஸில் மணி லாண்ட்ரிங் நடந்திருக்கு, கேஸில் மணி லாண்ட்ரிங் நடந்திருக்கு, அதனால நாங்கள் ரைட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து ரைட் பண்ணுறாங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த கேஸில்
இப்போ என்னன்னா, ஒளிய தெரியாத ஓடி போய் தலையார் வீட்டில் ஒளிஞ்ச கதையா இவங்க வந்து ரெண்டாயிரத்தி ப பதிமூணில் உள்ள கேஸுக்காண்டி நாங்கள் வந்தோம் ரைடு பண்ணுறோம்னு சொன்னாங்க.
ஆ
அந்த கேஸில் ஏதாவது கிடச்சிச்சா?
ஒன்றுமே கிடைக்கல.
ஒன்றுமே கிடைக்கல.
ஒரு பிரிண்டரை மட்டும் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போனாங்க.
எடுத்துகிட்டு போனாங்க. அந்த பிரிண்டர் கூட திரும்ப கொடுத்தாங்களான்னு தெரியல. பாவம், அவங்க பிரிண்டர் வாங்க காசு இல்லைன்னா பிரிண்டர் தயவு தாராளமாக வச்சுக்கிட்டோம்.
வச்சுக்கலாம்.
ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கேஸில் எதுவும் கிடைக்கல, அந்த கேஸு இடியால் நிரூபிக்கப்பட முடியாமல் எந்த மணி லாண்டரிங்கும் நடக்கலை, சட்ட ரீதியாக வந்து மனு அமைச்சர் மீதும் அமைச்சரோட சகோதரர்கள் மீதும் எந்த தவறும் இல்லாத காரணத்தினால் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை ரத்து செய்துள்ளது.
ஆ ம் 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 ஆ
சரிங்களா? இது வந்து ஈடிக்கு ஒரு பெரிய செட்பேக், ஒரு பெரிய பின்னடைவு. தொடக்கூடாத இடத்த தொட்டுட்டோம், தொட்டதுனால அவங்க ஒரு பெரிய செட்பேக் ஆயிடுச்சு.
ஆ
இப்போ திரும்ப எப்படியாவது சரி பண்ண வேண்டும், ஒரு காழ்ப்புணர்ச்சி. இப்போ ஈடிக்கு Modi க்கு எப்படி வந்து திமுக ஆட்சியின் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கோ, அதே மாதிரி ஈடிக்கு மாண்புமிகு அமைச்சர் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது.
இருக்கோ.
ஒரு சேலஞ்சிங்காக வந்து அமைச்சர் இருக்கார்.
ஆ ஆ
நான் ஒன்றும் பண்ணல, நான் தப்பு பண்ணல, என் பாக்கெட் க்ளீனாக இருக்கு, ஏன் எனக்கு பயம் இல்லை, நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம், நீங்கள் ஏன் பதறீங்க?
ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆ
இப்போ நாங்கள் சர்ச் பண்ணும்போது எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு. நாங்கள்
சிவாஜி படம் மாதிரி பத்து ரூபா நோட்டை மாற்றணும்.
பத்து ரூபா நோட்டம் எந்த காலத்தில் பாருங்க, எந்த காலத்தில் இருக்கீங்க?
ஆ ஆ
ஹவாலா பணம் இல்லை. என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் உள்ள ஒரு வேலைவாய்ப்பு, அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாம் நடக்குது, இங்கே உள்ளவன் அப்ளை பண்ணுறான், எதுக்கு ஃபாரின்ல ஹவாலா பணத்தை பத்து ரூபா நோட்டு கொடுத்து மாற்றணும்?
ஆ ம் ஏதாவது ஒரு கதையை அடிச்சு விடணும் அப்படின்ற நோக்கத்தில் தானே
இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை. எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சியை கவிழ்க்கிறதுக்காண்டி டூ ஜி ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி அப்படின்னு ஒரு பெருசாக ஃப்ரேம் பண்ணாங்களோ, அப்போ அதே மாதிரி இந்த தேர்தலில் ஃப்ரேம் பண்ணுறதுக்காண்டி இவங்க எடுத்திருக்க நம்பர் தான் ட்ரிபிள் எயிட்.
பெருசா. ஆ ஆ
வேற ஒன்றும் பண்ணவே முடியாது. அதிகபட்சமாக நீங்கள் சொல்லணும்னா முப்பத்தஞ்சு லட்சத்தை தாண்டி ஒரு போஸ்டிங்க்கு அவங்களால விலை வைக்க முடியல.
ஆ
இதெல்லாம் அவங்களா செட் பண்ணது. அந்த எட்நூற்றி எண்பத்தெட்டுன்ற டார்கெட்டை வச்சு இந்த முறை ஒரு ஊழல் மறுபடியும் டூ ஜி மாதிரி வந்து ஆக்கணும், ஒரு பெரிய ஃப்ரேம் பண்ணணும், ஆட்சி மீது ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணுன்றதாரு திட்டமிட்டு செய்யக்கூடிய வேலை தான் இடி. Modi யோட கைப்பாவையா இடி செயல்பட்டு செய்து கொண்டிருக்கிறது.
எலெக்ஷன் டைம்ல செய்ய வேண்டிய எல்லா டிராமாவுமே இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அவங்க டைம் இல்லை இல்லை. இப்போ எஸ்ஏஆர்னு ஒரு ட்ராமா ஆரம்பிச்சிருக்காங்க, இப்போ இடின்னு ஒன்று, இப்படி ஒவ்வொன்றா போட்டு நெருக்கடிகள் கொடுத்து மேபி இப்போ வந்து மாண்புமிகு அமைச்சர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் தொட்டிருக்காங்க.
ம் ஆ ஆ ஆ
மேபி அடுத்தடுத்துக்கள் இது மாதிரி அவங்க பண்ணக்கூடிய வேலைகள் நிறைய இருக்கு, அவங்க வருவாங்க பண்ணுவாங்க.
இல்லை. ஆ
ஆனால் இடி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் கண்டிப்பான முறையில் தோல்வியை தழுவும்.
அதாவது இடியோட நோக்கம் வந்துட்டு ஒரு ப்ராப்பராக இல்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டை செருப்பால் அடித்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டைமும் ஒருத்தவங்க மேலே ஃபைல் பண்ணுறீங்க, பட் ப்ராப்பரான ஆதாரத்தை உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இடியை செருப்பால் அடித்த மாதிரி உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கு. இருந்தும் இவங்க வந்து ஒவ்வொரு டைமும் உன் மேலே ஒரு அக்யூசேஷன் நான் வைப்பேன், வச்சு மக்கள் முன்னாடி உன்னை கலங்கப்படுத்துவேன் அப்படின்ற நோக்கத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க,
அதான் அவங்க வந்து அடித்த மாதிரிலாம் இல்லை, வலுவாகவே அடிச்சிருக்காங்க.
அடிக்கிறாங்க. ஆ
சரிங்களா? இந்த முறையும் அந்த அடியை வாங்க போகிறது உறுதி. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இவங்க க ஒரு ஒரு இடி வந்து விசாரணை பண்ணணும்னா ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கும்.
ம்
எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டாதான் அவங்க வந்து விசாரணை பண்ண முடியும். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, நாலாவது மாதம் ரிசல்ட் வந்திருக்கு.
ஆ
நாலாவது மாதம் வந்து இவங்க வந்து ரைட் பண்ணாங்க. ஏழாவது மாதம் ரிசல்ட் வருது.
ஏழாம் மாதம் ரிசல்ட் வந்தது. ம்
ஃபைனல் ஃபைனல் எல்லாம் முடிஞ்சு இறுதி ரிசல்ட் வந்து ஏழாவது மாதம் என்ட்ரியோட சேர்த்து எல்லாம் விட்டு பணி நியமன ஆணை வாங்கி ஜாயின் பண்ணி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ஆ ஆ
நீங்கள் நாலாவது மாதம் கண்டுபிடிச்சில, ஏழாவது மாதம் ரிசல்ட் வர வரைக்கும் ஏன் வெயிட் பண்ண?
அப்பயே சப்மிட் பண்ணியிருக்கணும்ல.
உனக்கு பிரச்சனை இருக்குன்னா நீ என்ன பண்ணியிருக்கணும், ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி நீ வந்து ஸ்டே வாங்கியிருக்கணும். நீ வந்து அப்போ டிஜிபிக்கு அனுப்பி இது மாதிரி முறைகேடு நடந்திருக்கு, இந்த ரிசல்ட்டை வெளியிடாதீங்க, பணி நியமன ஆணை வழங்காதீங்கன்னு சொல்லியிருக்கலாம் மாட்டோமா?
ஆ நடந்திருக்கு. ம் கண்டிப்பாக அது செஞ்சிருக்கலாம்.
பண்ணிருக்கலாம்ல.
அது செய்ய என்றைக்குமே செய்யாது இடி.
ஏன் செய்யல? அவங்க they wait for the chance.
Ah ம்
Frame பண்ணுறதுக்கு ஏதாவது வேணும். இப்படி ஒன்று எடுத்திருக்கு, எல்லாம் பணி நியமன சி சிஎம்ஏ பணி நியமன ஆணையெல்லாம் கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க
எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் வடையெல்லாம் ஆறி போனதுக்கப்புறம் இப்போ எடுத்துகிட்டு வராங்க, பத்தாவது மாதம் எடுத்துகிட்டு வராங்க. இப்படி ஒரு அக்விசிஷன் எதை ஏன் இவ்வளோ டிலே பண்ணி கொண்டு வராங்கன்னா, due to election Fever ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
election. மக்கள் மனசுல ஒரு குழப்பத்தை தொடர்ந்து விளைவிச்சுக்கிட்டே இருக்கணுன்ற ஒரு நோக்கத்துல செய்கிறாங்க.
கண்டிப்பாக இந்த முயற்சி வெற்றி பெறாது பெறாது பெறாது. கண்டிப்பான முறையில் அமைச்சர் எப்படி வந்து ராஜாண்ண ஒரு டூ ஜி ஊழலை அவரே உடச்சிட்டு வெளியில வந்தாரோ, சட்ட போராட்டம் நடத்தி, அதே ஒரு சட்ட போராட்டத்தை மாண்புமிகு அமைச்சர் கே என் நேரு அவர்கள் முன்னெடுத்து கண்டிப்பான முறையில் இந்த இடி வழக்கிலிருந்து அவர் வந்து இந்த இடி வழக்கும் கடந்த இடி வழக்கை போல ரத்து செய்யப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆ வழக்கம். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினாலு, பதினேழு இது எல்லாமே கண்டக்ட் பண்ணது அண்ணா யூனிவர்சிட்டி தான்.
எந்த ஒரு யாருமே அப்ஜெக்ஷன் சொல்லலை.
ஆ ஆ
ரிசல்ட் இப்போ யாருக்காவது இப்போ நான் அப்ளை பண்ணியிருக்கேன் வேலை வாய்ப்புக்கு, நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க வேலை வாய்ப்புக்கு, உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருப்பீங்க எழுதிருப்பீங்கன்னு தெரியும், அசம்ஷன் இருக்கும்.
அசம்ஷன் இருக்கும்.
ரிசல்ட் வரதுல மாறுபாடு இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு லட்சத்துக்கு மேலே எழுதியிருக்காங்க.
ம்
ஒருத்தர் கூட அந்த யோசனை வரல. அப்போ எல்லாருமே அவங்க எழுதியிருக்கிறது கரெக்டு, ரிசல்ட் வந்தது கரெக்டு, நியாயமாக நட நினச்சிருக்காங்க.
ஆ அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
அந்த அதை அதனால தான் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
இப்போ இதை யாரை தூக்கிட்டு துடி துடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா Annamalai தான் வந்து துடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆ
இடி ஒரு லெட்டரை டிஜிபி கொடுக்குறாங்க. அந்த இடி கொடுத்த இடி கொடுத்த லெட்டரை வெளியில் விட்டது யாரு?
பொது வழியில் வெளியிட்டது Annamalai.
இதை முதல்ல பேசுனது யாரு? முதல்ல ட்வீட் போட்டது யாரு?
Annamalai.
நமக்கு சந்தேகம் எங்கே வரணும், யார் மேலே வரணும்? அப்போ யார் அவங்களே ஒத்துக்கிறா, எங்க எங்கள் அப்பா அது என்ன சொல்லு குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவரே ஒரு ட்வீட்டை போடுறாரு.
ஆ கொதறக்குள்ள இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆ ஆ ஆ
டிஜிபி கொடுத்த கடிதத்தின் ஒரு பாதி வெளிவந்ததுக்கான காரணமும் Annamalai யாகத்தான் இருக்கும். இன்னமும் வந்து BJP யோட தலைவர் வந்து இங்கே Annamalai தான் செயல்பட்டு இருக்காரு போல, நயினாரை காணோம். ஆனா
இல்லை, அதாவது அவர் வந்து Annamalai எப்படி நினைக்கிறாருன்னா, எல்லா லைம் லைட்லேயுமே நானே தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் அவர் தற்கொலைத்தனமான சில வேலைகளையுமே அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இடி வந்துட்டு ஃபர்ஸ்ட் Annamalai க்கு கொடுத்தாங்களா லெட்டரை, இல்லை டிஜிபிக்கு கொடுத்தாங்களான்றதே ஒரு கொஷின் மார்க்காக இருக்குல்ல.
சரி, இப்போ நீங்க சொல்ற மாதிரி இடி வந்து டிஜிபிக்கு லெட்டர் கொடுத்துட்டாங்க.
ம் ஆ
டிஜிபி என்கொயரி பண்ணணும். என்கொயரி பண்ணி உண்மை இருக்குன்ற பட்சத்தில் தான் அவங்க எஃப்ஐஆர் போடணும்.
ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆ
இன்னும் டிஜிபி என்கொயரி பண்ணல, எஃப்ஐஆர் போடலை, அதுக்குள்ள வந்து எஃப்ஐஆர் போடுங்க எஃப்ஐஆர் போடுங்க எஃப்ஐஆர் போடுங்கன்னு ஏன் குதிக்கிறீங்க?
ம்
ஏன் BJP குதிக்குது? திமுக அரசின் மீது உள்ள பயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக ஆட்சியில் பொறுப்புக்கு வந்தால், வெற்றி பெற்றால் கண்டிப்பாக வெற்றி பெறும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
பெரும்
வருங்காலத்திலும் எந்த காலத்திலும் தாமரை தமிழகத்தில் மலரவே மலராதுன்ற ஒரு அச்சம் Annamalai க்கு இருக்கிறதுனால தான் அவர் இந்த மாதிரி செயல்பாடுகளை பண்ணிட்டு இருக்காரு. ரம்மி ரவி இருக்கார்ல, அவர்கிட்ட ஒரு பெரிய ட்ரங்க் பெட்டி கொண்டு போய் கொடுத்தார், டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு.
ரம்மி ரவி கொடுத்தாரு.
என்ன நடந்துச்சு?
ரெண்டு வருஷம் ஆக போகுது அதை கொடுத்து.
என்ன நடந்துச்சு? ஒண்ணுமே நடக்கல. அந்த பொட்டியை ரவி திறந்தாரா இல்ல பொட்டியில திறந்து ஏதாவது இருந்துச்சா இல்லையா எதுவுமே தெரியல.
இருக்கா? ஆ
ஒவ்வொரு காலகட்டத்திலும் தேர்தல் காலகட்டத்திலும் திமுக மீது ஒரு அவதூறை தொடர்ந்து கட்டமைத்து கொண்டு வரி வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒன்று கச்சத்தீவு பிரச்சனையா இருக்கட்டும், இலங்கை தமிழர் பிரச்சனையா இருக்கட்டும், இலங்கை தமிழர் பிரச்சனையா இருக்கட்டும், சர்க்காரிய கமிஷனா இருக்கட்டும், அது சர்க்கார் கமிஷன் ஊழல்னு சொல்லிட்டு இது மாதிரி திருட்டு ரயில் அரைச்சு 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 இவங்களுக்கு இப்போ இன்னும் திமுக மீது என்ன ஒரு பத்து கண்டென்ட் வச்சிருந்தோம், திமுக மேல அவதூறு பரப்புறது, பத்து கண்டென்ட்டும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டானுங்க.
அதாவது ஆ ம் சுட்டமாவே அரைச்சமாவே அரைச்சி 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 ம் ஆ ஆனால் இல்லை, அவங்க வருஷத்துக்கு ஒரு கண்டென்ட்டை கையில் எடுக்கிறாங்க.
இப்போ என்ன பண்றதுன்னு பார்த்தா அவங்க
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்ற மலை விஷயத்த எடுத்தாங்க, ஹைலைட் பண்ணாங்க. பட் அது புஷ்ஷுன்னு போயிடுச்சு, மக்கள் எல்லாருக்குமே தெரியும்.
கோர்ட்டே கண்டிச்சிருச்சு, கோர்ட்டே கண்டிச்சிருச்சு, அந்த விஷயம் எடுபடலை.
ஆ
அவங்க என்னன்னா இந்த Annamalai வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொரு இஷ்யூவா கிளப்பிக்கிட்டே இருக்காப்புல.
ஆ
அவரு அவரே சாட்டை எடுத்து அடிச்சுக்குவாப்புல, பைத்தியமாயா நீ அந்த அடிச்சுக்கிறாப்ல.
ஆ
அதே மாதிரி இந்த இடி கேஸை திரும்ப கோர்ட்டு உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணதுக்கு அப்புறம் ஒரிஜினல் சாட்டை எடுத்து இந்த தடவை போன தடவை மாதிரி போலீஸ் சாட்டையெல்லாம் கிடையாது, இந்த தடவை நம்ம தகவல் தொழில்நுட்ப பணி சார்பில் வந்து ஒரு ஒரிஜினல் நூல் சாட்டையை, சாரி நூல் சாட்டை இல்லை, நம்ம ஒரிஜினல் சாட்டையை வாங்கி கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறோம்.
நூல் சாட்டை நூல் சாட்டை சாட்டை
நம்ம முன்னாடி அவர் அடிச்சுக்கிறாரு, நம்ம வீடியோ எடுக்கிறோம்.
இல்லை, அவர் வந்துட்டு அப்படி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ சாட்டை வாங்கி கொடுக்கறதுன்னு நமக்குமே ஒரு கணக்கு இருக்காதுல்ல. ஒரு ஒரு செருப்படிக்கும் ஒரு சாட்டை அப்படின்னு கணக்கு வச்சா, அவர் வீட்டுக்கு ஆர் என் ரவிக்கு கொடுத்த பெட்டியில கொடுத்தாருல, அந்த மாதிரி நாலு பெட்டி அவருக்கு சாட்டையாவே அமுச்சு விடணும். ஏன்னா வாயை திறந்தா பொய் பொய் ஒரு பொய்யான ஒரு பின்பத்தை ஒரு நரேட்டிவா தமிழ்நாட்டில் செட் பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட்லேயே இருக்கிறாரு.
இல்லை, அதுக்கு அவர் மட்டும் இல்லை, அதுக்கு துணை போகிற இங்கே உள்ள அடிமை கூட்டமாக இருக்கட்டும்.
ம் ஆ
இப்போ பார்த்தானா அதை அடிச்சுக்கிறாங்களே ரெண்டு பேரும். ஏ ஒன் குற்றவாளி ஜெயலலிதா கொலை வழக்கில் ஏ ஒன் குற்றவாளி யாருன்னு
ஆ செங்கோட்டையன் எடப்பாடியை சொல்றாரு.
யாரை சொன்னாரு? எடப்பாடியை சொல்றாரு. இப்போ வெளில வந்ததுக்கப்புறம் அப்போ இத்தனை நாளா ஏன் நீ வாயை திறக்கல?
ம் ஆ
உன்னை கூடவே கட்சியில வச்சுக்கிட்டா எடப்பாடி நல்லவர், உன்னை நீக்கினாருன்னா அவர் ஏவன் குற்றவாளியா?
ம். இல்ல.
அப்ப கொலைக்கு உடந்தையா இருந்தது செங்கோட்டையன் தான்.
செங்கோட்டையன்.
சரிங்களா?
அதாவது அவங்க வந்துட்டு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஏதாவது ஒரு மந்த்ல ஏதாவது ஒரு சிறப்பான ஒரு தமிழ்நாட்டில் சிறப்பு மிக்க ஒரு கூட்டம் நிகழ்வு நடக்குது அப்படின்னா, இந்த மாசம் பார்த்தீங்கன்னா டிடிவி இருக்காரு, அதுக்கு அடுத்த மாசம் பார்த்தீங்கன்னா டிடிவி ஓபிஎஸோட போறாரு. என்னடா நடக்குது அப்படின்னு அதிமுக காரங்க யோசிக்கிறதுக்குள்ள சசிகலா வராங்க. சசிகலா வர்றாங்களேன்னு என்னடா இது நீங்க யோசிக்கிறதுக்குள்ள இன்னைக்கு செங்கோட்டையன் போறாரு. என்னதான் நடக்குது அப்படின்றது வந்துட்டு அவங்களுக்குமே ஒன்றும் புரியல. அதிமுக காரங்களாம் என்ன மனநிலையில இருக்காங்க பாவமா தெரியலையா? அதெல்லாம்
உண்மையாலுமே வந்து நம்ம பார்த்து பரிதாபப்படணும்னா இடி வரிசையில வந்து அதிமுக அதிமுக உறுப்பினர்கள்னு சொல்லலாம்.
அதிமுக சேர்த்துக்கணும்.
அதிமுக உறுப்பினர்கள் ரொம்ப பாவம்னு சொல்லலாம்.
ஆ
இங்கிட்ட வந்து செங்கோட்டையன் கூட போறதா, டிடிவி கூட போறதா, சசிகலா கூட போறதா, எடப்பாடி கூட போறதா, இல்ல அடுத்து ஜ நம்ம சொல்ற ஜெயக்குமார் வந்து ஏதாவது ஒரு அணி ஆரம்பிக்க போறாரா, இல்ல எடப்பாடி அப்படியே வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருப்பார் போல.
சசிகலா கூட போறதா? இல்லைண்ணே, எடப்பாடிக்கே வந்துட்டு எஸ்பி வேலுமணி நினைச்சா ஒரு பயமா இருந்துகிட்டே இருக்குது.
ஆமா, அங்கிட்ட எஸ்பி மணி திரும்பி ஒரு டீம் ஆரம்பிச்சிட்டாருன்னா கஷ்டம் இல்ல.
ஆ இல்ல, அவர் வந்துட்டு ஒரு எடப்பாடிக்கு பேக் எண்ட்ல வந்துட்டு அவ்வளோ ஒரு டீமை செட் பண்ணிட்டு இருக்காங்கன்ற தகவல் தொடர்ந்து பரவிக்கிட்டே இருக்குது.
செட் பண்றது யாருன்னு பார்க்கணும் நம்ம.
ஆ
அவரு அவங்க செட் ஆகுறதை தாண்டி செட் பண்றது யாரு, அந்த நெரட்டிவை கொண்டு வர்றது யாரு பார்த்தாரு.
கேரளால போயிட்டு ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு போய் ஒருத்தரை பார்த்தாரு.
அப்பதான் சொன்னார், நான் வந்து டெல்லியில உள்ள எங்க கட்சி அலுவலகத்தை பார்வையிட போறேன்னு சொன்னார்.
ஆ
நீ நல்ல மனுஷனா இருந்தா சொன்ன சொல்லு மாதிரி இருந்திருக்கணும். அமித்ஷாவை பார்க்க போறேன்னா போயிட்டு போ, நீ போய் காலில் விழுவு, யாரு வேணான்னா நீ எதுக்கு வந்து நீங்க வந்து நான் எங்க கட்சி அலுவலகத்தை பார்வையிட போறேன்னு காரு மாறி மாறி போயிட்டு போய் பார்வையிட்டுட்டு உள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியல, தலைவருக்கு பிபி ஏறுற மாதிரி குப்புன்னு வேத்தி தப்பு தப்பு தப்புன்னு தொடச்சிட்டு வந்துட்டே இருந்தார்.
ஆ ம் ஆ ஏ இல்ல ஆ
அப்ப ப்ரெஸ் ஏதோ நம்ம நம்மளாம் யாரும் பார்க்கல, சரி அவர் பெரிய மனுஷரு, ஒரு சீனியர் எதிர்கட்சி தலைவர், அவர் போய் கட்சி அலுவலகத்தை பார்வையிட போறாரு, நம்ம வேலையை பார்ப்போம், நம்மளும் வேலையை பார்த்துட்டு இருந்தோம்.
ம் ஆ ஆ ஆ
அங்க ஒரு ரிப்போர்ட்டர் என்ன பண்ணாரு, கேமரா பிடிச்சி காட்டிட்டாரு, நம்ம அதை தொடச்சிட்டே போறாரு.
ஆ
என்ன ஆச்சுன்னு கேட்டா வந்து முகம் ஏத்திருந்துச்சு தொடச்சு வேக்கிற அளவுக்கு என்ன ஆச்சு?
இல்ல, பென்ஸ் கார்ல போற பென்ஸ் கார்ல போற ஒருத்தருக்கு வேர்க்குது அப்படின்னா
இல்ல, ஒரு ஒரு எதிர்கட்சியோட தலைவர், தமிழ்நாட்டோட எதிர்கட்சியோட தலைவர், இங்கே உள்ள ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவங்க ஆஃபீஸுக்கு போ டெல்லிக்கு அவங்களோட கட்சி ஆஃபீஸை பார்வையிட போகும்போது உங்களோட கொடி கட்டிய ஒரு கார் கூட இல்லை டெல்லியில, வாடகை எடுக்க முடியாதா?
ம் பார்க்க போறேன் நாரு. ஆ
இல்லை உங்க கட்சியில் அங்கே ஒரு ரெப்ரசன்டேஷன் கார் தான் இல்லையா?
ம்
அரசு கார்ல சென்ற நீங்கள் ஏன் பிரைவேட் கார்ல திரும்ப வந்தீங்க?
அதாவது அதுக்கெல்லாம் நம்ம கொஸ்டின் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவரோட பதில்கள் என்னவா இருக்குது? ஏன் வந்தா என்ன தப்பு அப்படின்னு தானே கேட்கிறாரு.
அதான் அடிமையா இருக்கிறதுல என்ன தப்பு, காலில் விழுகிறதுல என்ன தப்பு, தவழ்ந்து போறதுல என்ன தப்பு, காரி துப்பி மல்லாந்து பார்த்து காரி துப்பிக்கிறதுல என்ன தப்புன்ற மாதிரி தான் இருக்கு அது சொல்றது.
என்ன தப்பு? ஆ ஆ இதுல அந்த இபிஎஸ் வந்துட்டு என்ன சொல்றாரு, எஸ்ஐஆர் கொண்டு வந்தது சரி, இதை ஏன் திமுக எதிர்க்குது அப்படின்னு கேட்கிறாரு.
எஸ்ஐஆரை நீங்க பண்ணவே கூடாதுன்னு திமுக எதிர்க்கல.
ம்
ரெண்டாயிரத்தி ரெண்டுல எஸ்ஐஆர் பண்ணீங்க, தேர்தல் எப்போ வந்துச்சு?
ஆ
ரெண்டாயிரத்தி ஆறில்.
ஆறில்
அப்போ எவ்வளோ டைம் பீரியட் இருந்துச்சு? நாலு வருஷம் இருந்துச்சு இருந்துச்சு இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் மாதம் தேர்தல் அப்போ ஏன் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பரில் எஸ்ஐஆர் கொண்டு வரீங்கன்றதா எங்களோட கேள்வி.
டூ இயர்ஸ் கேப் இருந்துச்சு. அதுவும் நாற்பது நாள் டைம் பீரியட்ல நீ முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது.
ஆ இப்போ நவம்பர் நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலுக்குள்ள அவங்க வந்து அந்த எஸ்ஐஆர் முடிக்கணுன்றாங்க.
ஆ ம் ஆ
தேர்ட்டி டேஸ்க்குள்ள, முப்பது நாளுக்குள்ள ஆறரை கோடி வாக்காளர்களும் எப்படி சரி பண்ணுவாங்க?
ஆ இல்லை, இவங்க அசைன் பண்ணியிருக்க பிஎல்ஏ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக போய் நேராக பார்க்கணும்னு அப்படின்னு சொல்கிறது எலெக்ஷன் கமிஷனோட ரூலில் இருக்குது சொல்லுது. ஆனால் ஒவ்வொரு பிஎல்ஓவும் ஒரு பூத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மினிமம் ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு ஓட்டு இருக்குது. கன்சல்ட் பர்சன் ஒரு நாளைக்கு வந்துட்டு அவரால் அதிகபட்சம் பார்க்க முடியுது அப்படின்னா நூறு நூறுவே அதிகம் தான். ப்ராப்பராக போயிட்டு அதில் கொடுத்துருக்க எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்க நாம்ஸ் படி நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இப்போ நீங்கள் தான் அருண் அப்படின்னா ரைட் ஓகே நீ தான் அருணா, என்கிட்ட பழைய இது இருக்குது, நான் செக் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கிறேன், சைன் போட்டு கொடுப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு டைம் எடுக்கும். இதையெல்லாம் எந்த விதத்தில் அவங்க ப்ராப்பராக பண்ணுவாங்க?
ஒன்றும் இல்லை, ஒரு ஆயிரத்தி இரநூறு ஓட்டுனா குறைஞ்சபட்சம் ஒரு குடும்பத்துக்கு நாலு பேர்னு வச்சுக்கிட்டாலும் நானூறு வீடு அவங்க பார்க்கணும்.
ம் ஆ கண்டிப்பாக.
ஆயிரத்தி இரநூறுனா நானூறு வீடு பார்க்கணும்.
ஆ
இவங்க கொடுத்துருக்கிறதே முப்பது நாள் தான்.
ஆ
அப்போ ஒரு நாளைக்கு பத்து வீட்டுக்கு மேலே பாஞ்சு வீட்டுக்கிட்ட ஒவ்வொரு பிஎல்ஓவும் பார்க்கணும்.
ஆ
இதில் என்னன்னா அவங்க முப்பது நாளுக்குள்ள ஃபார்மையும் இஷ்யூ பண்ணி முப்பது நாளுக்குள்ள ஃபார்மையும் கலெக்ட் பண்ணி அதையெல்லாம் வெரிஃபை பண்ணி எப்படி நாலாம் தேதி முடிக்கிற எஸ்ஐஆரை ஏழாம் தேதி சாரி ஒன்பதாம் தேதியில் எப்படி டிராஃப்டை கொண்டு வர முடியும்?
ம் ம் இல்லை, நான் என்ன கேட்குறேன்,
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு பட்டியலை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, அதை அவங்க உள்ளே கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க.
ம் ஆ ஆ
அந்த முயற்சியில் முழுவதும் ஈடுபடுவாங்க. ஆனால் பீகார் மாதிரிலாம் தமிழ்நாட்டில் நீங்கள் எஸ்ஐஆர் பண்ணிட முடியாது. திமுகவோட ஒவ்வொரு உடன்பிறப்பும் மிகவும் அசாத்தியமான சக்தி கொண்டவன்.
ம்
அப்படியே வந்து எலெக்ஷன் வந்துச்சுன்னா அப்படியே பம்பரமாக சுற்றுவான் திமுக திமுக உடன்பிறப்பு மாதிரி ஒரு ஆக்டிவான பர்சனை வந்து ரிப்போர்ட்டர் மணி சொன்னார்ல, அது மாதிரி தான் எஸ்ஐஆர்லையும் நடக்கும்.
ஆ ஆ ரிப்போர்ட்டர் மணி ஆ
நீங்கள் ஒவ்வொரு பிஎல்ஓவும் மூணு முறை ஒரு வீட்டுக்கு வரணும்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுவோம்.
ஆ
நீ மூணு முறை வரியா இல்லையான்னு திமுக உடன்பிறப்பு பார்ப்பான்.
வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பான்
ஏன்னா அந்த அளவுக்கான கட்டுமானத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர்கள் வந்து உருவாக்கி வச்சிருக்கார்.
தலைவர்.
ஒரு பிஎல்ஏ டூ போட்டிருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா பூத்துலையும் பிஎல்ஏ டூ போட்ட ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அது போக ஒவ்வொரு பூத்துக்கும் பிஎல்ஏ டூ எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு பூத்து டிஜிட்டல் ஏஜென்ட் போட்டிருக்கோம்.
ஆ
அதே மாதிரி ஒவ்வொரு பூத்தில் ஆயிரத்தி இரநூறு ஓட்டு இருந்துச்சுன்னா நூறுக்கு ஒருத்தர்னு சொல்லி பன்னெண்டு B L C booth level committee member போட்டிருக்கோம். அது போக கிளை செயலாளர் இருக்காங்க, கிளை பிரதிநிதி இருக்காங்க, கிளை அவைத்தலைவர் இருக்காங்க, கிளை பொருளாளர் இருக்காங்க, வட்ட செயலாளர் இருக்காங்க.
ம் வட்ட செயலாளர் இருக்காங்க,
இத்தனையும் தாண்டி நீ தப்பு பண்ண முடியும்னு வந்து எலெக்ஷன் கமிஷன் நினச்சா கண்டிப்பான முறையில் தமிழ்நாட்டில் அது நடக்காது.
ம் ஆ. நடக்காது. தமிழக மக்கள் இந்த விஷயத்துல ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கணும். நீ எந்த கட்சியில வேணா இரு, சரியா, உன்னோட ஓட்டை பாதுகாத்து கொடுக்க போறது திமுகவை மட்டும்தான் இருக்கும். நீ தமிழ்நாட்டோட இந்திய குடிமகன், தமிழ்நாட்டில் நீ வாக்களிக்கணும், வாக்காளர் உரிமை பெறணும் அப்படின்னு நீ நினைச்ச அப்படின்னா உன் ஓட்டை காப்பாற்றி கொடுக்க போகிறது திமுகவை மட்டும்தான் இருக்கும். திமுகவால் மட்டும்தான் இந்த உன்னோட ஓட்டை காப்பாற்றுறதுக்கு உண்டான ஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம தலைவர் அவர்கள் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
எடப்பாடி எஸ்ஐஆர் ஆதரிக்கிறார், சரிங்களா?
ம்.
அவர் ஓட்டே அவருக்கு இருக்கான்னு அவரை கன்ஃபார்ம் பண்ணிப்பாதான்னு தெரியல.
ஆ.
ஏன்னா அவர் வந்து இங்கே நம்ம கூட இருக்கிறவர் யாரும் பிரிஞ்சு எங்கிட்டு போறான் அப்படின்றத அவர் பார்த்துட்டு இருக்காரே தவிர எஸ்ஐஆரில் அவர் முழு கவனம் செலுத்தவில்லை.
ஆ. ம்.
அவர் மட்டும் இல்லை, பாஜகவும் சரி, நாம் தமிழரும் சரி, தமிழக வெற்றி கழகமும் சரி, இருக்கக்கூடிய மற்ற அனைத்து கட்சிகளும், சில கட்சிகள் மட்டும் பெயரளவில் எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம்னு சொல்றாங்களே தவிர எஸ்ஐஆரை முழுமையாக எதிர்த்தது திமுக மட்டும்தான்.
ம். ம். ஆ.
மற்ற எல்லாருக்கும் ஒரே எண்ண ஓட்டம் தான்.
ம்.
என்ன எண்ண ஓட்டம்னா, மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய பாஜக பாசிச அரசு எப்படியாவது தமிழகத்தில் திமுக ஆட்சியை ஒழித்துவிடும், மாற்று ஒரு அரசியலை கொண்டு வந்துவிடும் அப்படின்னு ஒரு பகல் கனவு காண்றதோட விளைவு தான் அவங்க வந்து எஸ்ஐஆர்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஆதரிக்கலாம், அதெல்லாம் நல்லது அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்க அலையிறாங்கல்ல, அதோட காரணம் ஒன்றிய பாஜக அரசு ஓட ஒத்துழைப்பு அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் இந்த எஸ்ஐஆர் அவங்க எதிர்க்கல.
ம். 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 அப்படி நினைக்கிறவனோட ஓட்டையுமே காப்பாற்றி கொடுக்க போகிறது திமுகவை மட்டும்தான் இருக்கும்.
கண்டிப்பா திமுக தான்.